எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி வந்து சாயந்தரமாக நாங்கள் சேலம் தாங்க போயிருந்தோம். சேலத்தில் வந்து போனது காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி ஸ்டாப்புக்கு தான் போயிருந்தோம். அங்கே போனோடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி பொட்டணம் கட்டி கட்டி வச்சுருப்பாங்க. அது என்ன அப்படின்னாக்கா காப்பி தூள் தாங்க. அப்படி வந்து வேஸ்ட்டான காப்பி தூளுங்களை தான் அப்படி பொட்டணம் கட்டி வச்சுருப்பாங்க. நான் போனோடனே என் கண்ணில் பட்டது அதுதான். சரி, இந்த ட்ரிப்பு நிறையா இருக்குது, நம்ம காஃபி குடிச்சிட்டு வரும்போது கட்டாயமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டே போனேன். எல்லாருக்கும் காஃபியும் பஜ்ஜியும் வந்து ஆர்டர் போட்டார். காஃபி வர்றதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆணுச்சு. எனக்கு அங்கே உட்காந்துக்கிட்டே வந்து யாராவது அந்த பொட்டணத்தை எடுத்துருவாங்களா எடுத்துருவாங்களான்னு பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக நாங்கள் வெளியில் போய் எடுக்கும் போது ஒரு பொண்ணு உள்ளே வந்தால், அந்த பொண்ணு வந்து எங்களை பார்த்துட்டு நாங்கள் எடுக்கிறத பார்த்துட்டு அந்த பொண்ணு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு 2 பாக்கெட் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 4 பாக்கெட்டு தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம்.
இன்றைக்கி வந்து ஸ்ரீதரியத்துலேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காங்க. அதனால் இன்றைக்கி செக்கப்புக்கு வந்திருக்கோம். அதனால் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம். இப்படி ஒரு 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கட்டாயமாக வருவாங்க நம்ம ஊருங்களுக்கு. வரும்போதெல்லாம் வந்து நம்ம அவங்ககிட்ட செக்கப் பண்ணிட்டோமாக்கா கண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதான் ரெகுலர் செக்கப் மாதிரி இப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போய் செக்கப் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? சரி, போய் நம்ம செக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
விகாஸ் தம்பியை இந்த ட்ரிப்பு நாங்கள் கூட்டிகிட்டு வரல. ஏன்னாக்கா அவனுக்கு சுத்தமாகவே கிளியர் ஆயிடுச்சுங்க. அதனால தான் அவனை கூட்டிகிட்டு வரல. நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் வந்திருந்தோம். இவருக்கு வந்து கண்ணில் புற போயிருக்கு, அந்த பூ விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான். அது வந்து இப்போ தான் கண்டினியூவாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் ஆப்ரேஷன்லாம் எதுவும் தேவையில்லை, நீங்கள் இதுலேயே கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கரெக்டாக அவங்க வரும்போதெல்லாம் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு அந்த புற போனது வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. அதனால் ஆப்ரேஷன் கட்டாயமாக தேவையில்லை, நீங்கள் இதுவே கன்டினியூ பண்ணுங்கள், இதுவே சரியாக போயிடும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எடிட்டிங் பண்ணுறதுனால எனக்கு கண்ணு வலியாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து மெடிசன் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ட்ராப்ஸ் மட்டும் விட்டுக்குங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும்தான் எனக்கு வாங்கிட்டு வந்தேன். மற்றபடிலாம் ஒன்றும் பெருசாக தொந்தரவு எதுவும் இல்லை. அதனால் அடிக்கடி வரும்போதெல்லாம் போய் போய் செக்கப் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டு வந்துடுறது நாங்கள் 2 பேருமே.
அப்படியே வந்ததே வந்தோம், அப்படியே ஐயப்பன் கோவிலுக்கும் போயிட்டு வந்துடலாம். ஏன்னா ஐயப்பன் கோவில்லையே தான் வந்து நமக்கு வந்து அந்த ஆஸ்பத்திரியோட பஸ்ஸு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. அதனால நம்ம கோயிலுக்கும் போயிட்டு போயிடலாம். முதல்ல காலை கழுவிட்டு போயிடலாம்.
நாங்கள் சேலத்தில் இருக்கும்போது அடிக்கடி இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வருவோங்க.
ஐயப்பன் கோயிலுக்கு வந்தாலே பயங்கரமா இருக்குதுப்பா.
ஆனால் இப்போ தான் எங்களால் போகவே முடிய மாட்டேங்குது. அதனால தான் வந்து கோயிலுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்ததே வந்தோம், அப்படியே கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு தான் போனேன் நான்.
ரொம்ப அழகா இருக்குது.
ஐயப்பன் கோயிலுக்கு போனாவே ரொம்ப அமைதியாக இருக்குங்க. கோயிலை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். கோயிலில் போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நெய் வாங்கினார் ஒரு கப்பில், கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் நெய் கொடுத்தோம் நாங்கள். அது வந்து விளக்கில் ஊற்றிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரிப்பு நான் தேங்காய் வாங்கலை, அவர் வாங்கினதுனால தேங்காய் வாங்காமல் விட்டுட்டாரு. இல்லாட்டினா நான் தேங்காயில் தீபம் போடுறாங்க இல்லைங்களா, அது வாங்கியிருப்பேன். ஆனால் அவர் வாங்கலை. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு கோயிலை அப்படியே சுற்றி வந்தோம். கோயிலில் வந்து ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, அதெல்லாம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அந்த கோபுரத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர் கோபுரமும் அவங்க ஊர் கோபுரமும் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. கோபுரங்களை பார்த்துக்கிட்டே நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோம்.
இந்த மிளகா செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, மிளகா பூ செம்பருத்தின்னு. இது பேர் பிங்க் கலர்ல இருக்குது. போய் தொட்டோன்னே வந்துருச்சுடா. வேற. சரி வா. நான் நர்சரியில தேடி தேடி பார்க்கறேன், கிடைக்கவே இல்லை. இங்க இருக்குது. வேற இடமா இருந்தா கூட சுட்டுறலாம். ஆனா சாமி கோவிலா இருக்குது, சுட்டா அப்படின்னு சாமி கண்ணை குத்திரும். அதனால வாங்க போலாம். நம்ம காஃபி ஸ்டாப்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த டீ காப்பி தூள், அதுதான். இதை வந்து அப்படியே நம்ம செடிங்களுக்கு கொட்டக்கூடாது. இது நல்லா காய வச்சிடலாம். காய வச்சு நல்லா மொறுமொறுப்பாக ஆனதுக்கப்புறம் செடிங்களுக்கு நம்ம கொட்டி வைக்கலாம். நாங்கள் எடுக்கிறத பார்த்துட்டு இன்னொரு பொண்ணு வர வந்து அது 2 பேக்கெட் எடுத்துக்கிச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அவசர அவசரமாக 4 பாக்கெட்டையும் தூக்கி வைக்கிறாரு. இது வந்து டீ தூள் தான் போடணும்னு இல்லை, காப்பி தூளுமே போட்டால் ஒன்றும் ஆகாது, உரம் தானங்க செடிங்களுக்கு. அதனால் நான் போகிறப்பெல்லாம் கிடைக்கிறத எடுத்துகிட்டு வந்துடுறது. நீங்களுமே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வாங்க. வீட்டில் வளர்த்துற செடிங்களுக்கு கூட நம்ம போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தொட்டியில் இருக்கிற செடிங்களுக்கு போட்டாலே ரொம்ப நல்லது. நான் நிலத்துல வச்சுருக்கிற செடிங்களுக்கே எடுத்து கொட்டி விட்டுடலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாலே எப்போவுமே ஸ்பெஷல் தான் நமக்கு. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை எதுவும் செய்ய முடியாது. ஏன்னாக்கா தேய்பிறை அஷ்டமி வருது. எப்போவுமே வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய மணிங்க, தோடுங்க, வளையல், இதெல்லாம் இது 3 ஐட்டமும் நிறைய வாங்கி வைப்பேன். அதே போல் தான் அந்த வர்ஷாவும் வாங்கி வைக்கிறா. அது என்னோட கேரக்டர் போல் இருக்குது, அந்த மாதிரி வாங்கி வைக்கிறது. டப்பா டப்பாவாக நிறைய வாங்கி வைப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக தான் நான் அதெல்லாம் எதுவுமே போடுறதே கிடையாது. அப்புறம் தான் வர்ஷா சொன்னால், அதெல்லாம் சும்மா வச்சுக்கிட்டே இருந்து என்னம்மா பண்ணுற, ஏதாவது கோயிலுங்களுக்கெல்லாம் போகும்போது போட்டுட்டு போமா அப்படின்னா. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு டெரகோட்டா செயின் தான் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், ஒரு மணி ஒன்று. இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெரகோட்டாவில் வாங்கினது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைமு. ஃபஸ்ட்டு நான் வாங்கின அந்த டெரகோட்டா மணியை காட்டுறேன். அதை தான் இன்றைக்கி போட்டுட்டு போக போகிறேன், பார்க்கலாம். இதுதாங்க அந்த டெரகோட்டா மணி. இது வந்து ஸ்வேதாவுடைய ஃப்ரெண்டு வந்து சென்னையில் இருந்தாங்க. அவங்க தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தபோது அவங்க தான் செஞ்சு கொடுத்தாங்க. இது தோடு, இது வந்து செயின், இது வந்து தோடு, ஜிமிக்கி, குட்டி ஜிமிக்கி. அது இது ரெண்டுமே அப்படியே வச்சுருக்கேன். வர்ஷா போடுவா அப்போதைக்கு, அப்புறம் வினிஷா போடுவாங்க, ரெண்டு பேருமே போடுவாங்க. அதுக்கப்புறம் எடுத்து எடுத்து வச்சுறது, நான் பத்திரப்படுத்தி அப்படியே வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி போட்டுக்கலாம் அப்படின்னு. சரி, ஜிமிக்கிலாம் நம்ம போட முடியாது நம்ம, அதனால் செயின் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க நான் போட்டுட்டு காட்டுறேன். மணி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அழகா இருக்கா? சூப்பராக இருக்குது என்ன?
ம்.
ரொம்ப அழகா இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. அதனால தான் வந்து எதுவும் தொலைக்காம அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன் நான்.
ஆமா, இந்த மணியில தான் எதுவும் கொட்டாம இருக்கு.
கொட்டாம இருக்கா?
ஆ.
டெரகோட்டாடா, அதனால எதுவுமே ஆகாது. இதுக்கு ஆயுசு இருக்கும், ஒரு 10 வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும். மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது, அவ்வளோ ஆயுசு இதுக்கு. இப்போ எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னாக்கா, முன்னதான் சொன்னேன் இல்லைங்களா, தருமபுரி அதியமான் கோட்டையில் இருக்கிற நம்ம காலபைரவர் கோயிலுக்கு தான் இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு தேய்பிரை அஷ்டமி இல்லைங்களா, அதனால கிளம்பியாச்சு. இந்த சாரீ இன்னைக்கு தான் கட்டுறேன். இது நம்ம வர்ஷா பொண்ணுடைய சாரீ. இது அவ எடுத்து வச்சதோட சரிங்க, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு எடுத்து மட்டும் வச்சுக்குவாளுங்க ரெண்டு பேருமே. ஆனால் ஒருத்திங்க கூட கட்ட மாட்டாளுங்க. அதை கட்டுறதுக்கு தான் இன்னைக்கு நான் இருக்கிறேன். நான் கட்டிட்டேன் சாரியை. வீட்டில் இருக்கிற ப்ளவுஸ் எடுத்து மேட்ச் பண்ணி கட்டியாச்சு. எப்படி
மாசு.
அந்த ஆம்பூர் பிரியாணியை வந்து அது என்னடா பழமொழி சொல்லுவோம்,
ஆ. ஆம்பூர்ல இருக்க பிரியாணி உளுந்தூர்பேட்டையில இருக்க நாய்க்கு தான் சாப்பிடணும்னு இருந்தா யாராலையும் மாத்த முடியாது.
நாய் தான் சாப்பிடணும்னு இருந்தால் அதை யாரால மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த சாரியை நான் தான் கட்டணும்னு இருக்கும்போது அவனுங்க எடுத்து வச்சா மட்டும் அது முடியுமா என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். முடியாது.
முடியாது. நான் தான் கட்டுவேன் அதை.
நான் தான் கட்டுவேன்.
இப்போ அதை கேட்கறதுக்கு அவ்வளோ இல்லை, எனக்கு தங்கச்சியும் இல்லை, அதனால நான் தான் கட்டுவேன். சரிங்களா? ஓகே, சரி வாங்க. இப்போ இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தலாம். லஞ்ச் அப்படியே அங்கேயே சாப்பிட்டு வந்துடலாம். ஓகே தம்பிக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் செஞ்சு வச்சுட்டேன்.
ஓகே.
அதனால அவன் திருப்தியை நம்பிச்சு வைப்பான்.
ம். ம். போயிட்டு வாங்க. டாட்டா.
ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் கம்மியாக இருக்கும், எல்லோரும் மட்டன் எடுத்து சாப்பிட்டு வீட்டிலே இருந்துக்குவாங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். ஆனால் அங்கே போய் பார்த்தாக்கா எல்லாம் தலைகீழாக இருந்துச்சுங்க. கூட்டம் அப்படியே அளவு கடந்த கூட்டங்க, உள்ளேயே போக முடியல, அந்தளவுக்கு கூட்டம் இருந்துச்சு.
250 ரூபா டோக்கனுக்கே வந்து ஒரு 200 பேருக்கு மேலே நின்றுட்டுருப்பாங்க. அந்தளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. சரி வந்துட்டோம், நம்ம சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போனதும் வந்து தீபம் வாங்கிட்டேன் நான். அந்த 3 தீபமும் கொடுப்பாங்க இல்லைங்களா, அது வந்து இப்போ 130 ரூபா, 30 ரூபா விலை ஏற்றிட்டாங்க. அதை வாங்கி தீபம் ஏற்றிட்டோம். ஏன்னா இப்போ தான் புதுசாக ஏலம் விட்டுருக்காங்க, அதனால் எல்லாமே விலை ஏறிடுச்சு அப்படின்னாங்க. சரி தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டு தான் வந்தோம்.
இன்னைக்கு சாயந்தரமா வந்து ரத்னவேல் ஜெயக்குமார் கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்கிறோம். எதுக்குன்னா விதை திருவிழா போட்டிருக்காங்களாம். சரி நாமளும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். விதையெல்லாம் வாங்கிட்டோம். சும்மா நம்ம ஊர்ல போட்டிருக்காங்க விதை திருவிழா, அதை நம்ம ஒரு எட்டு போய் பார்க்கணும் இல்லைங்களா, அதுக்காகவே வந்திருக்கேன். சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
உள்ளே போன உடனே நிறைய கடைகள் இருந்துச்சுங்க. எல்லாமே ஆர்கானிக் கடைகள் தான் போட்டிருந்தாங்க. நிறைய சிறுதானிய கடைகள் எல்லாமே இருந்துச்சு. நம்ம வந்து வரகு, ராகி, கம்பு இந்த மாதிரி சிறுதானிய கடைகள்லாம் இருந்துச்சு. பேக்கெட் பேக்கெட்டாக வச்சுருந்தாங்க. அது கூடவே வந்து அந்த சிறுதானியத்தில் செஞ்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து 3வது நாள் கடைசி நாள் போனதுனால நிறைய கடைங்க வந்து காலி பண்ணிட்டாங்க. அதனால் வந்து கடைகள் 1-2 கடைகள்லாம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் மரச்செக்கு எண்ணெய்ங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி மஞ்சள்ங்க, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருந்துச்சு. ஆர்கானிக்காக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே அங்கே கிடைச்சிச்சிங்க. எல்லாருமே வந்து கூட்டம் கம்மி தான், அதனால் வந்து நிறையாலாம் இல்லை. கடைசி நாளுங்கிறதுனால கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த ஸ்டாலில் எனக்கு இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த சங்கிலியே இதெல்லாமே செஞ்சுருக்காங்க. மணிங்க, கழுத்துக்கு போடுற மணி, தலைக்கு வைக்கிற கிளிப்புங்க, தோடு இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. இது வந்து டெக்கார் பொருள் தான். இது பார்த்தா பூமி உருண்டை மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது வந்து டெக்கார் பொருள் தான். இந்த லைட் எரியிற மாதிரி இது. ஆனால் லைட்லாம் எரியாது, ஆனால் டேபிள் மேலே வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படி முள்ளு முள்ளாக குத்திக்கிட்டு நாம் கூட வந்து சங்குங்களை பொறுக்கிட்டு வந்து இந்த மாதிரி வட்டமாக ஏதாவது பால் இருக்கு இல்லைங்களா, ஸ்டிஃபான பால் இருந்துச்சுன்னா அந்த பாலில் அப்படியே ஒட்ட வச்சுமாக்கா இது மாதிரி நாமளே கூட ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நாம் கூட அந்த மாதிரி எங்கேயாவது சங்கு பொறிக்கிட்டு வந்து அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு எல்லா கடைங்களையுமே அதே தாங்க, சோப்புங்க, எண்ணெய்ங்க இந்த மாதிரி கடைங்க தான் இருந்துச்சு. அதில் ஒரு கடை வந்து சாரீ கடையும் போட்டிருந்தாங்க, சாஃப்ட் சில்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரீங்க வந்து 3500 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. காட்டன் சாரீஸு, ஆனால் சில்க் காட்டனு, அதனால் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான் அப்படின்னு சொன்னாங்க. இவர் சாரீ வந்து நெய்யறதுனால உடனே போய் சாரீ எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி கொஞ்சம் தொட்டு பார்த்தாரு. அதுக்கப்புறம் 2-3 சாரீங்களை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம் நாங்கள். வேறு எதுவும் சாரீலாம் எதுவுமே எடுக்கலை நாங்கள். அடுத்ததாக பக்கத்துலேயே வந்து ரொம்ப இப்போ trending போயிட்டுருக்கிற இந்த ப்ளவுஸ் டிசைன் தாங்க. இப்போ எல்லாருமே வந்து ஆரி ஒர்க் வந்து தைச்சே வந்து டிசைன் பண்ணியே வந்து விற்கிறாங்க. நம்ம ப்ளவுஸ் மட்டும் எடுத்துகிட்டு போய் அப்படியே நம்ம தைச்சிக்கிட்டோமாக்கா போதும் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு கடையும் போட்டிருந்தாங்க. நிறைய ப்ளவுஸ் பிட்டுங்களில் வந்து அவங்க டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த டிசைன் ப்ளவுஸுங்களை எல்லாத்தையும் ஒரு ட்ரிப் பார்த்தேன். பார்த்துட்டு நமக்கு செட் ஆகுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலும் கேட்டுட்டு அவங்ககிட்ட விசிட்டிங் கார்டும் வாங்கிட்டு வந்தேன் நான். அடுத்ததாக மெயினாக நம்ம போனதே விதைக்காக தானங்க போனோம். ஆனால் விதைக்காகன்னு வந்து இந்த ஒரு கடை தான் இருந்துச்சு. மற்றபடி விதைகள்லாம் நிறையாலாம் வேறு கடையெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த கடையில் வந்து எல்லா விதைகளும் வச்சுருந்தாங்க. இந்த தம்பி வேறு யாரும் இல்லைங்க. நம்ம வந்து ஏற்கனவே சுந்தர்கிட்ட போய் விதை பகிர்தல் வாங்க போனோம் இல்லைங்களா, அங்கே இங்கே இருந்த தம்பி தான் இந்த தம்பி தான் சேலத்தில் எல்லா இயற்கை விவசாயத்துக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா அப்படி, விதைகள் எல்லாத்துக்கும் பகிர்தல் பண்ணிகிட்ருக்கா அப்படி. இந்த தம்பிக்கிட்ட வந்து எல்லா விதைகளும் இருந்துச்சு. ஆனால் அக்கா உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட விதைகள் இல்லைக்கா, ஏன்னா எல்லாத்தையும் நான் சேல்ஸு பண்ணிட்டேன், கொடுத்துட்டேன் எல்லாத்தையுமே. அதனால் என்கிட்ட விதைகள் எதுவும் இல்லை. நீங்கள் வேணும்னாக்கா என்கிட்ட அங்கே ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நான் கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் என்னென்ன வச்சுருக்கா அப்படி தம்பி அப்படிங்கிறத மட்டும் டீட்டெயில் மட்டும் பார்த்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட என்கிட்ட எல்லா விதைகளுமே இருந்துச்சு. 1-2 விதைகள் என்கிட்ட இல்லை. அதெல்லாம் சிறப்பான விதைகளாக இருந்ததுனால அதெல்லாம் இல்லை என்கிட்ட. அதை மட்டும் பார்த்து நான் எழுதி வச்சுக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் மெயினாக வந்து தம்பிகிட்ட வந்து என்ன கேட்டாருனாக்கா, நமக்கு வந்து அரிசியோ இல்லை மற்ற தானியங்கள் ஏதாவது வேணும்னா இந்த தம்பிக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த தம்பி இயற்கை விவசாயிகள் மூலிமா எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறா அப்படி. அவங்க யார் யார் விவசாயி மூலிமா தானியம்லாம் விற்பனை பண்ணுறாங்களோ அதெல்லாம் சேர்த்து யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கா அப்படி. சரி, அதனால் நாங்கள் வந்து அரிசி வேணும் பருப்பு வேணும் அப்படின்னா இந்த தம்பிகிட்ட வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த தம்பிக்கிட்ட இருக்கிற ஃபோன் நம்பரு அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கிட்டோம். அதை மட்டும் எங்கள் வீட்டுக்காரர் முக்கியமாக வந்து கேட்டு வாங்கிட்டு வந்தார்.
இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து டம்ளருங்க. இது வந்து நார்மல் டம்ளர் கிடையாதுங்க. புண்ணாக்கு, தவிடு, எலுமிச்சைப்பழ தோல், இந்த மாதிரி பொருட்களை வச்சு, இயற்கையான பொருட்களை வச்சு செஞ்ச டம்ளர் தான் இந்த டம்ளரு. இந்த டம்ளர் வந்து ஒரு டம்ளர் 3 ரூபா. நம்ம வாங்கி 3 முறை நம்ம பயன்படுத்தலாம். 3 முறை பயன்படுத்திட்டு இந்த டம்ளரை வந்து மாட்டுக்கு போட்டுடலாம். கழனி தண்ணியில் போட்டால் மாடு சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் இல்லைன்னா நம்ம செடிங்களுக்கு போட்டுடலாம். அந்த பர்பஸ்க்காக இந்த டம்ளர் செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம மேக்ஸிமம் நம்ம சில்வர் டம்ளர் வச்சுருக்கிறதுனால இந்த டம்ளர் நடைமுறைக்கு வர்றது ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இதை யூஸ் பண்ணால் ஆடு மாடு வச்சுருக்கிறீங்க, செடி வளர்த்துறவங்களுக்கு இது நல்லா ஒரு பயனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்ததாக சாம்பிராணி இப்போ இது அதான் பஞ்சகவியத்தில் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த சாம்பிராணி கப்பு வச்சுருந்தாங்க. சோப்பு, இயற்கை சோப்புங்க, இந்த ஐட்டங்கள் எல்லாம் தான் இந்த கடையில் வச்சுருந்தாங்க.
எனக்கு வந்து முக்கியமாக நான் பார்க்கணும்னு நினச்சது வந்து அங்கே வந்து அந்த மரத்தில் ஆன சிலைகள் எல்லாமே செஞ்சுருந்தாங்க. அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போனேன். அடுத்த கடைங்க எல்லாமே கொஞ்சம் சாரீஸ் கடைங்களும் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நான் பார்க்கல எதையுமே.
ஏன்னாக்கா இந்த மரத்தால் ஆன சிலைகள் எல்லாமே நம்ம துவாரகா ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் பார்த்த மாதிரியே இருந்துச்சுங்களா. எனக்கு உடனே அவங்க தான் கொண்டு வந்து போட்டிருக்காங்களோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால் வேக வேகமாக வந்து பார்க்கறதுக்கு வந்தேன். ஆனால் அவங்க போடலை, வேறு யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாங்க. ஆனால் சிலைகள் எல்லாம் பார்க்கும்போது அவங்ககிட்ட பார்த்த மாதிரியே தான் எனக்கு இருந்துச்சு. ரொம்ப அழகழகாக இருந்துச்சுங்க சிலைகள் எல்லாமே. வீட்டு வாசலில் வந்து மேலே மாட்டுறதுக்கு வந்து முருகர் வள்ளி தெய்வான்னு இருக்கிற மாதிரி ஒரு சிலையும், அதே மாதிரியே விநாயகர் கூட ரெண்டு பக்கத்தில் ரெண்டு பெண் சிலைகள் இருக்கிற மாதிரி, அது வந்து லக்ஷ்மி சரஸ்வதி நினைக்கிறேன், அந்த சிலைகள் இருக்கிற மாதிரி ஒரு சிலையும் பார்த்தேன். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நாம் இது மாதிரி துவாரகால காட்டி கூட நம்ம ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் வீட்டுக்காரர் யானையா இல்லை வேறு ஏதாவது ஒரு உருவமா என்னன்னே தெரியலன்னு சொல்லி எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அங்கே வச்சிருந்ததுமே நல்லா வித்தியாசமாக செஞ்சுருக்காங்க. இப்போ இது trending இல் இருக்கும் போல் இருக்குதுங்க. இந்த மாதிரி மரத்தாலான டிசைன் எல்லாம் செஞ்சு செஞ்சு வீடுங்களில் மாட்டுறது ரொம்ப trending காக இருக்கும் போல் இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, முருகர் சிலை வந்து வச்சுருந்தாங்கன்னா அது இதுதான். இது நம்ம வீட்டுக்குள்ளார பூதும் போது வாசல் மேலே அப்படியே மாட்டி வைக்கிறது. முருகரும் இருக்காங்க, விநாயகரும் இருக்காங்க. இதுதான் பார்த்துட்டு வந்தேன். அவ்வளோதாங்க. ஓவரால் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் அந்த அவர் வச்சுருந்தாங்க இல்லைங்களா கடை, அவர்கிட்ட கொண்டுட்டு போய் இந்த மாதிரி நாங்கள் வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் காட்டிகிட்டு இருந்தார். அவர் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதனால் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக வந்தோம். ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் ஃபஸ்ட்டு 2 நாள் தான் அந்த ப்ரோக்ராம்லாம் நடந்துச்சாமாங்க. கடைசி நாள் எதுவும் இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தால் பானிபூரி, அந்த சாட் ஐட்டம் எல்லாமே வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சரி, எது சாப்பிட்டாலும் நமக்கு வயிறு கெட்டுருன்ட்டு வந்தோம். இவங்க வேறு யாரும் இல்லைங்க, நம்ம காக்கை கூட்டத்தோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் தாங்க இவங்க எல்லாருமே. என்னை பார்த்துட்டு ஓடோடி ஓடியாந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கை கொடுத்து அவங்க கூட பேசிட்டு ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வந்துட்டோம் நாங்கள்.
ஏண்டா தலை சீவுறதுக்கு எங்கே வந்து தலை சீவுற பாரு, நீ குளிச்சுட்டு வெளில வந்து தலை சீவிக்க மாட்டேடா?
வேன் எந்திரிச்சின்னு நினைக்கிறேன்.
வேன் வந்துருச்சுன்னு நினைக்கிறியா?
ஆரன் சொல்லிட்டு.
இன்னும் வரல. அந்த சீப்பை எடுத்து பையில போட்டா போ, நல்லா தலை சீவிட்டு போவியா? ஆ.
ஆ.
இன்றைக்கி வந்து காலையில் விகாஸ் தம்பிக்கு முட்டைக்கோஸ் சாதம் தாங்க செய்ய போகிறேன். அது எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத செஞ்சு காட்ட போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் நெய் விட்டுட்டு பட்டை லவங்கம், அதுக்கப்புறம் கல்பாசி, ஒரு பிரியாணி இலை சேர்த்திக்கலாம். பெரிய பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்திக்கங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இது கூட வந்து சோயாவை வந்து சுடுதண்ணில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே முட்டைக்கோசு, பர்பிள் கலர் முட்டைக்கோசு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? கலர்ஃபுல்லாக சாதம் இருக்கும்போது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதுக்கு தான்.
உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு மிளகாய்த்தூள், காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கேன். அவ்வளோதாங்க. இதுக்கு போட வேண்டிய பொருட்கள் எல்லாமே டோட்டலாகவே அவ்வளோதான். நீங்கள் தேவைப்பட்ட மஞ்சத்தூள் போட்டுக்கங்க. நான் மஞ்சத்தூள் போட்டால் அந்த பர்பிள் கலர் மாறிடுங்கிறதுனால நான் மஞ்சத்தூள் போடலை. அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றி அரிசி போட்டுற வேண்டியதுதாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துட்டேன், ஊற்றிடலாம். அவ்வளோதான். தண்ணி கொதிச்சதும் நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசி எடுத்து போட்டு மூடிட வேண்டியதுதாங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். நான் கூட வந்து கொஞ்சம் முந்திரி வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாம். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு கூட வதக்கும் போது இஞ்சி பூண்டு கூட போட்டு வதக்கிக்கங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும் இஞ்சி பூண்டு வாசத்தோட. சரிங்களா? அவ்வளோதான். உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நீங்கள் மூடி போட்டுக்குங்க. இப்போ விகாஸ் தம்பியோட லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. உண்மையாலுமே கேபேஜ் ரைஸ் வந்து சூப்பராக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் வந்து முட்டைக்கோஸ் போட்டிருக்கணும். முட்டைக்கோஸ் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். கால்வாசி முட்டைக்கோஸ் தான் போட்டேன். ஆனால் ஆஃபும் ஒரு அரைவாசி முட்டைக்கோஸ் போட்டிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குதுங்க. நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆனால் இஞ்சி பூண்டு போடல, ஆனால் நீங்கள் இஞ்சி பூண்டு போட்டு கூட செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் செஞ்ச பன்னீர் தான் வந்து பொரிச்சு கொடுத்துருக்கேன் 65ஆ. ஏன்னாக்கா வீட்டில் பொரிச்ச பன்னீர்னு சொல்கிறேன்னாக்கா அந்த பன்னீரில் வந்து பெப்பர், சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் போட்டு கலந்து தான் பன்னீர் செஞ்சுருப்பேன் நான். அதில் வந்து நம்ம இப்படி 65 செஞ்சோமா பன்னீரை சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் வீட்டில் செஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் காலை டிஃபன் வந்து சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா. அவனுக்கு என்னமோ தெரியலங்க, இந்த பன்னீர்னாவே ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் பன்னீர் கொஞ்சம் ஜாஸ்தி அவனுக்கு செஞ்சு கொடுக்கறது. வாரத்தில் ஒரு நாளாவது பன்னீர் செஞ்சு கொடுத்துருவேன். அது நேற்றுக்கு சேலம் போனதுனால வாங்கிட்டு வந்தானுங்களா, அதனால் அவனுக்கு வந்து பன்னீர்லேயே இன்னைக்கு பன்னீர் பட்டர் மசாலாவே தான் எனக்கு வேணும் அப்படின்னு நிற்கிறான். அதனால் சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சு கொடுத்தாச்சு. இந்த டிஃபன் பாக்ஸை பற்றி நான் போன வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன். ஊனா பிராண்டு இது உன்னுடைய லிங்க் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த லிங்க்கும் கொடுத்துருக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரெண்டு டிஃபன் பாக்ஸுமே சூப்பராக நல்லா இருக்குது. ஓகே, இது லஞ்சுக்கு, இது காலை டிஃபனுக்கு. பால்கோவா தான் ஸ்நாக்ஸுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு ஒருத்தர் வாங்கிட்டு வந்தாங்க. சரி கொடுத்து விட்டா பசங்க ஆளு கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிடுறேன்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.